குருசுக்கிரன் டிவி நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ ஸ்ரீ குருமுரளி. என்றும் குருவழியில் குரு நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குரு வாரிசு அன்பர்களே, இன்றைக்கு நம்ம எதை பத்தி பார்க்க போறோம்? வருகின்ற தை மாத பலன். அனைவருக்குமே தை மாத பலன் எப்படி இருக்குன்னு சொல்லி நம்ம பார்க்க போறோம் குரு சுக்கிரன் டிவியில. தொடர்ந்து நம்முடைய சேனல்ல எல்லா கிரக பயிற்சியுமே கொடுக்குறோம். தமிழ் மாதம் கொடுக்குறோம், ஆங்கில மாதம் கொடுக்குறோம், சுக்கிர பயிற்சி கொடுத்தோம், புத்தாண்டு பலன் கொடுக்குறோம். எல்லா பயிற்சியுமே குரு சுக்கிரன் டிவியில நம்முடைய சேனலுக்கு நிறைய சப்ஸ்கிரைபர் நிறைய கொடுத்துருக்கீங்க. ஏன்னா குறைஞ்ச நாள் தான் நம்ம ஆன்மீக பயணத்தை தொடர்ச்சியா போய்கிட்டே இருக்கோம். நிறைய சப்போர்ட் பண்றீங்க. உங்களுடைய பொது பலனே எனக்கு வாழ்நாள் பலன் கரெக்டா இருக்கு அப்படின்னு சொல்லி நிறைய பேர் சொல்லியிருக்கீங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். அனைவருக்குமே தை பொங்கல் நல்வாழ்த்துக்கள். அனைவருக்குமே குரு சுக்கிரன் டிவி அனைவருக்குமே தைப்பொங்கல் நல்வாழ்த்துக்கள். ஏன்னா பொதுவாக தை மாதங்கிறது ரொம்ப விசேஷமான காலம். தை மாசம் தான் இதுல ஒரு காலம் சொல்லுவாங்க, உத்தராயணம் தட்சிணாயனம் காலம் சொல்லுவாங்க. தட்சிணாயன காலம் முடிஞ்சிருச்சு, தேவர்களுக்கு பகல் பொழுது அந்த உத்தராயண காலம் சொல்லுவாங்க. இந்த தை மாசங்கிறது எல்லா கோவில்லையுமே விசேஷமாக நடக்கும். அதனால அனைவருமே இந்த தைப்பொங்கலை சிறப்பாக கொண்டாடுங்க. ஏன்னா சூரிய பகவான் மகர ராசியில சஞ்சாரம் செய்யும் காலம் தான் இந்த தை மாதங்கிறாங்க. அதனாலதான் சூரிய பகவானுக்கு ஒன்னாம் தேதியே தை பொங்கல் வச்சு சிறப்பாக எல்லா கோவில் ஸ்தலத்தையும் சிறப்பாக கொண்டாடுவாங்க. இது தைப்பொங்கலுக்கு பாருங்க, எல்லா குடும்பத்திலையும் பாருங்க, இந்த பொங்கல் பண்டிகை ரொம்ப சிறப்பாக இருக்கும். அப்படிப்பட்ட தைப்பொங்கல் வாழ்த்துக்கள் அனைவருக்குமே. அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த மாசத்துல வர விசேஷ காலங்கள் எடுத்து பார்த்தோம்னா தைப்பூசம். கரெக்டா பாத்தீங்கன்னா தை மாசம் பதினொன்றாம் தேதி தைப்பூசம் வருது. நம்ம தமிழ் கடவுளான முருகபெருமானுக்கு உகந்த நாள் இந்த தைப்பூசத்தை சொல்றாங்க. அனைவருமே முருகனோட அருள் கண்டிப்பா கிடைக்கணும். ஏன்னா குரு அருள்லயே திரு அருளே கிடையாது, எல்லாத்துக்குமே முருகபெருமான் தான் ஆதிக்கத்தை செலுத்தக்கூடிய கடவுள். அப்ப தை மாசத்துல அனைவருமே முருகனுடைய அருள் பெற்று கண்டிப்பாக அந்த தை பூசத்துல தை பூசத்துல உங்களால ஒரு பத்து பேருக்கு அன்னதானம் கொடுங்க. உங்களுக்கு எல்லாமே லைஃப்ல எல்லாம் என்ன என்ன விஷயம் நினைச்சு கொடுக்குறீங்க அந்த விஷயம் உங்களுக்கு சக்சஸ் ஆகும். இதான் அடுத்த விசேஷம் வரக்கூடிய அந்த காலகட்டங்கள். அடுத்து பாத்தீங்கன்னா நம்முடைய பித்துருகளுக்காண்டி நம்ம விரதம் இருக்கக்கூடிய நாள் தை அமாவாசை. அமாவாசையே ஒருத்தர் பண்ண முடியல, எல்லாமே தடைப்பட்டுக்கிட்டே இருக்குன்னா இந்த முக்கியமான அமாவாசையில நம்ம தர்ப்பணம் கொடுத்தா இறைவன் உங்களை, அதாவது முன்னோர்கள் உங்களை வீடை தேடி வருவாங்க. மெயினா பாருங்க, ஆடி அமாவாசை, புரட்டாசி அமாவாசை, தை அமாவாசை, இந்த மூணு அமாவாசையை விடாம எல்லாருமே தர்ப்பணம் கொடுப்பாங்க இறந்த முன்னோர்களுக்கு. அப்ப தர்ப்பணம் பண்ணாத நபர்கள் அனைவருமே போய் பாருங்க, கடற்கரை ஓரத்துல நம்முடைய முன்னோர்களுக்காண்டி தர்ப்பணம் பண்ணி அன்னைக்கு ஒரு பத்து பேருக்கு உணவு தானம் கொடுத்தா நம்ம முன்னோர்கள் நம்முடைய வீடை தேடி வருவாங்கன்னு நம்முடைய நம்முடைய வழிமுறைகள் நம்முடைய முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க. இந்த வழிபாடை எல்லாருமே பண்ணுங்க. இதான் இந்த வரக்கூடிய இந்த மாசத்துல உள்ள விசேஷ காலங்கள் பாருங்க. அடுத்து இந்த வாரத்துல மூர்த்த காலம் பாத்தீங்கன்னா ஒரு ஆறு மூர்த்தம் ஏழு மூர்த்தம் வருது. வளர்ப்பையில ஒரு மூன்று மூர்த்தம் வருது. தை மாசம் ஏழாம் தேதி, எட்டாம் தேதி, பத்தாம் தேதி ஒரு மூன்று மூர்த்தம் வருது. அடுத்து பாத்தீங்கன்னா பதினெட்டாம் தேதி, பத்தொன்பதாம் தேதி, இருபத்தி அஞ்சாம் தேதி ஒரு தேய்பிர மூர்த்தம் மூன்று மூர்த்தங்கள் வருது. அடுத்து இருபத்தி எட்டாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை ஒரு மூர்த்தம் வருது. இந்த மொத்தத்துக்கு ஒன்பது சாரி ஏழு மூர்த்தங்கள் இந்த தை மாசத்துல வருது. மற்றபடி பார்த்தா இந்த மாசம் எல்லாமே ஒரு சிறப்பான ஒரு காலங்கள். இறைவனுக்கு உகந்த மாதம் எதுனா அந்த தை மாசம் தான். தை மாசத்துல வீடு சுபகாரியம் பண்றது, சுப நிகழ்வு எடுக்கலாமே. இந்த மாசத்துல நீங்க நிறைய பண்ணிக்கலாம். அதே மாதிரி பாருங்க, இனிமே வரக்கூடிய எதிர்காலம் எல்லாமே அனைவருக்குமே இந்த தை மாசம் நல்லபடியா அமையும்னு சொல்லி நம்ம அந்த வீடியோக்குள்ள போவோம். அன்பார்ந்த மீனராசி அன்பர்களே, பொதுவாக மீனராசி கால புருஷனுடைய பன்னிரெண்டாவது ராசி தான் இந்த மீனராசி. இதுலயுமே மோட்ச ராசி இந்த மீனராசி. ஆழ்ந்த சிந்தனை இவங்கள்ட்ட அதிகமா இருக்கும் பாருங்க. மீனராசியில பிறந்துட்டா லைஃபை பத்தி ரொம்ப சிந்திக்கக்கூடிய நபர்கள் இந்த மீனராசி என்பர்கள். அது மட்டும் இல்லைங்க, இரண்டு விதமான குணம் இருக்கும். இரட்டை குணம் உள்ள நபர்கள் மீனராசியை சொல்லுவாங்க. மீன் பாருங்க, ஒரு இடத்துல நிக்குமா, ஓடிக்கிட்டே இருக்கும்ல. இவங்க ஒரு இலக்கை நோக்கி ஓடிக்கிட்டே இருப்பாங்க. யார்கிட்ட எப்படி பேசணும், யார்கிட்ட எப்படி பண்ணணும்னு சொல்லி நல்லா அனுசரிச்சு சிந்திச்சு செயல்பாடு பண்ணக்கூடிய ராசி மீனராசி தான். பன்னிரெண்டாவது ராசியை வர்றதுனால இவங்களுடைய மைண்டு பாருங்க, பல குழப்பம் மனசுக்குள்ள ஓடும் பாருங்க. குடும்பத்துக்காக நிறைய செலவுகள் பண்ணக்கூடிய நபர்கள் இந்த மீனராசியை ரொம்ப எடுத்துக்கணும். வரவை விட செலவு டபுள் மடங்கா பண்ணுவாங்க இந்த ராசிக்காரங்க. ஒரு மதிப்பு மரியாதை இருப்பாங்க. மீனராசியில பிறந்துட்டாவே ஒரு மக்களுடைய தொடர்புல நல்ல ஒரு மதிப்பு மரியாதை விரும்பக்கூடிய நபர்களாக இருப்பாங்க. ஆஹ் வெளிநாடு வெளியூர்ல நிறைய பேர் வசிக்கக்கூடிய நபர்களும் இந்த மீனராசி என்பவர்கள் நிறைய இருப்பாங்க. பூர்வீகத்தை விட்டு சொந்த ஊரை விட்டு வெளியில போய் சம்பாதிக்கிறது, வெளிநாட்டுல பிசினஸ் பண்றது, பணம் சம்பந்தப்பட்ட விஷயத்துல பிசினஸ் பண்றது எல்லாமே இந்த மீனத்துடைய தொடர்பு இருக்கும். வட்டி தொழில், பேங்க்ல வேலை பார்க்கறது, கல்வி நிறுவனம் வச்சு நடத்துறவங்க எல்லாமே இந்த ராசியுடைய தொடர்பு நூத்துக்கு நூறு பர்சன்ட் கண்டிப்பா இருக்கும். ஒண்ணு இந்த ராசியா இருப்பாங்களா, இந்த லக்னமா இருப்பாங்க. அவங்க எந்த ராசியா இருக்கணும், அவங்க இந்த லக்னத்துல லக்னத்துல பிறந்திருப்பாங்க பாருங்க. நல்லா ஒரு மைண்ட் புத்தி கூர்மை இவங்கள்ட்ட அதிகமாக இருக்கும் இந்த ராசியில பிறந்தவங்க. அப்படிப்பட்ட மீனராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய தை மாத பலன், வரக்கூடிய இந்த தை மாத பலன் எப்படிப்பட்ட ஒரு பலனை கொடுக்க போறாருன்னு நம்ம பார்க்க போறோம். இது எல்லாமே நான் ஒரு பொதுவான ஒரு பலன் தான் கொடுக்குறேன். ஃபுல்லா வாழ்நாள் பலன் கொடுக்காதீங்க, வாழ்நாள் பலன் அதை எடுத்துக்காதீங்க. ஃபர்ஸ்ட் ஒரு பொது பலனா பாருங்க. ஃபர்ஸ்ட் உங்களுடைய பிறப்பு ஜாதகம், சுய ஜாதகம் எடுத்து பார்த்து பண்ணிக்கோங்க, சரிங்களா? தசாபுத்தியை பார்த்துக்கிட்டு மேட்ச் பண்ணி பலன் எடுத்தாவே உங்களுக்கு துல்லியமா வரும், சரிங்களா? தசாபுத்தி தான் மெயினான விஷயம். ஜாதகத்துல நமக்கு என்ன தசாபுத்தி நடக்குது, எந்த கிரகத்துடைய புத்தி நடக்குதுன்னு பார்த்துக்குங்க. ஏன்னா ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மாதிரி தசாபுத்தி நடக்கும். இப்போ நீங்க மூணு நட்சத்திரத்துல பிறந்திருப்பீங்கன்னு வச்சுங்களேன், அதாவது புரட்டாதி நட்சத்திரம், உத்திரட்டாதி நட்சத்திரம், ரேவதி நட்சத்திரம், இவங்களுக்கும் மூணு பேருக்கும் மூணு விதமான தசாபுத்தி மாறி மாறி நடக்கும் பாருங்க.
அப்ப நீங்க ஜாதகம் பார்க்கவும் சொல்லுவாங்க, இத்தனை வயசுல உங்களுக்கு தொழில் நல்லா இருக்கும், படிப்பு கல்வி நல்லா இருக்கும், வேறு வெளிநாடு போவாரு, அரசாங்க வேலை வாங்குவாரு, கணவன் ஒற்றுமை நல்லா இருக்கும், குழந்தை பாக்கியதுக்கு அப்புறம் கிடைக்கும், நல்ல ஒரு இதா இருக்கும்னா ஏதோ தசாபுத்தியை வச்சுதான் மேட்ச் பண்ணி தான் சொல்லுவாங்க. அதனாலதான் நான் எல்லாமே என்ன சொல்லுவேன், இதை சில பேர் பொது பலனே கரெக்டா இருக்குன்னு சொல்றாங்க மீனராசி என்பர்கள். தயவுசெய்து அப்படி எடுக்காதீங்க. ஃபர்ஸ்ட் உங்களுடைய ஜாதகத்துல தசாபுத்தியை பார்த்துட்டு கம்பேர் பண்ணி பலன் எடுங்க, துல்லியமா இருக்கும். ஏன்னா இது எல்லாமே ஒரு பொதுவான பலன் தான். இதுல கடைசி முடி வீடியோ பாருங்க, நம்ம ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் சரி ஒவ்வொரு விதமான பலனை நம்மளுடைய சேனலை தொடர்ச்சியா கொடுக்குறோம். மெயினா மீனராசிக்காரங்க நம்முடைய சேனலுக்கு பாருங்க, நிறைய சப்ஸ்கிரைபர் நிறைய கொடுத்துருக்காங்க. நிறைய சப்ஸ்கிரைபர் கொடுத்ததே மீனராசிக்காரர் தான். அதுவும் இல்லாம எனக்கு நம்முடைய எனக்கு நிறைய குடும்ப ஜாதகமும் கொடுத்துருக்காங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா குரு அருளையே திருஅருளே கிடையாது. என்னுடைய ஆன்மீக சிந்தனை, என்னுடைய குரு வாரிசு உங்களுக்கு நல்லபடியா வந்து சேரணும். அதுதான் எங்களுடைய சேனலுடைய நோக்கமே. ஒரு கெட்டதா இருந்தாலும் நல்லதா ஆக்கி மாத்தி கொடுக்கறதா எங்களுடைய சேனலுடைய நோக்கமே. அதோடைய எங்க ஆன்மீக பயணம் தான் தொடர்ச்சியா பயணிச்சுக்கிட்டே இருக்கோம். நிறைய பேர் நிறைய சப்போர்ட் பண்றீங்க. இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம், அதுல கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. இப்ப கிரக அமைப்பு எந்தெந்த நேரத்துல இருக்கு, எந்தெந்த அமைப்புல இருக்கு பொதுவா பாருங்க. உங்க ராசிலே ராகு பகவான் சஞ்சாரம் செய்றாரு. இரண்டாம் பாவத்துல குரு பகவான் சஞ்சாரம் செய்றார் மேஷ ராசியில. ஏழாம் பாவத்துல கேது பகவான் சஞ்சாரம் செய்றார், அதாவது கன்னிகா ராசியில. உங்களுக்கு பத்தாம் பாவத்துல செவ்வாய் பகவான், புதன் பகவான், சுக்கிர பகவான் மூன்று கிரகங்கள் சஞ்சாரம் செய்வாங்க தனுசு ராசியில. பதினோராம் இடத்துல சூரிய பகவான் சஞ்சாரம் செய்வார், அது மகர ராசியில. பன்னிரெண்டாம் பாவத்துல சனி பகவான் சஞ்சாரம் செய்வார். இது ஒரு சில தினத்துக்கு அப்புறம் பாருங்க, எல்லா கிரகமும் பதினோராம் பாவத்துக்கு வரப்போகுது. செவ்வாய் பகவான் வர்றாரு, புதன் பகவான் வர்றாரு, சுக்கிர பகவான் வர்றாரு. அதாவது பதினெட்டாம் தேதிக்கு அப்புறம் புதன் பகவான் வர்றாரு பதினோராம் பாவத்துக்கு. சுக்கிர பகவான் பாருங்க உங்களுக்கு இருபத்தி எட்டாம் தேதி அப்புறம் வர்றாரு. இருபத்தி ரெண்டாம் தேதி செவ்வாய் பகவான் வர்றாரு. இந்த கிரக பெயர்ச்சி தான் வருது. அதே மாதிரி பாருங்கன்னா இந்த காலகட்டத்துல பாருங்க எல்லா கிரகமுமே உங்களுக்கு லாபத்துல வந்து சேர்றதுனால நிறைய நல்ல விஷயம் தான் நடக்குது. ஏன்னா கேந்திரம், திரிகோணம், லாபத்துல எல்லா கிரகமும் இருக்கு. என்னை பொறுத்தவரை மீனராசிக்கு இனிமே துன்பம் இல்லைன்னு தான் நான் சொல்லுவேன். தை மாசம் பிறந்தா ஒரு வழி பிறக்குன்னு சொல்லுவாங்கல்ல, தை பிறந்தா வழி பிறக்க போதுன்னு. அது நிறைய கண்டிப்பா உங்களுக்கு இது இந்த வாக்கியம் பொருந்தும். இனிமே நீங்க போகக்கூடிய பாதை என்னை பொறுத்தவரையும் பாருங்க, நிறைய ஒரு நல்ல பாதையை நோக்கி நீங்க செல்லக்கூடிய நேரம் வருது. இதை என்னை பொறுத்தவரையும் பயன்படுத்திக்கணும். நீங்க இந்த தை மாசத்தை கண்டிப்பா பயன்படுத்திக்கணும். எல்லாம் எல்லாருமே இந்த விரயசனியை சொல்லி உங்களை பயமுறுத்துறாங்க. விரயசனி வந்துருச்சு, பெரிய பிரச்சனை வைக்க போகுது, தடையை வைக்க போகுதுன்னு சொல்றாங்க. தயவு செய்து விரயசனியை கண்டு பயப்படாதீங்க. ஜாதகத்துல சனி பகவான் நல்லா இருக்கிற மட்டும் பாத்துக்கோங்க. நீங்க எந்த லக்னத்துல பிறந்தாலும் சனி பகவான் யோகத்துல இருந்துட்டாருன்னா அந்த விரயசனி டாப்பா கொண்டு உங்களை வச்சிரும். இதே சனி பகவான் சரியா இல்லாட்டி தான் இங்க பிரச்சனை. நல்லா பாத்துக்கணும். சனி பகவான் சரியா இல்லைன்னா என்ன பண்ணுவாரு? காசு பணத்தை விரைய பண்ண வச்சு விடுவாருங்க. உங்களை மருத்துவ செலவு வச்சிருவாரு, காலில் பிரச்சனை வச்சாரு, உடம்புல பிரச்சனை, ஏதாச்சும் ஒரு பலவீனத்தை உண்டு பண்ணி விடுவாரு. நம்ம கவனமா இருக்கணும், சரிங்களா? சனி பகவான் ஒரு சில பேருக்கு சரியா இல்லைன்னா நான் சொன்ன மாதிரி பலவீனத்தை கொடுத்துருவார். தொழில மந்தப்படுத்தி விடுவார். தொழில உங்களுடைய பெயர், புகழ், அந்தஸ்து, கௌரவத்துல பிரச்சனையை வச்சு விடுவார். குடும்பத்துல நண்பர்கள் பழக்க வழக்கத்துல ஒரு பிரச்சனை வச்சு விடுவாரு.
கூட்டு தொழில் சரியாக இருக்காது, நல்லா பாத்துக்கணும். வேலை உத்தியோகம் இடத்த மாத்த வச்சு விடுவார். ஏதாச்சும் ஒரு வேலை உத்தியோகம் சம்மந்தம் இல்லாம உங்களை பிரச்சனை வச்சுவார். இடத்துல பிரச்சனை வைப்பாரு, பூமியில பிரச்சனை வைப்பாரு, ஏதாச்சும் ஒரு பிரச்சனை உங்களுக்கு ஸ்டார்ட் ஆகிட்டே இருக்கும். டாக்குமெண்ட் சம்மந்தப்பட்ட பிரச்சனை ஒரு சில இஷ்யூ வச்சிருவார். அப்ப ஜாதகத்துல சனி பகவான் இருக்கிற இடத்த பொறுத்து தான் இங்க பலன்கள் மாறுபடும். அது இல்லாம குரு பகவானும் வக்ரமா இருந்தாரே, அவரும் இப்ப நிவர்த்தி ஆகிட்டாரு. இந்த மூ ரெண்டு கிரகம் வக்ர நிவர்த்தி ஆனதுனாலதான் சொல்றேன், உங்களை ஏழரை சனி பெருசா உங்களை பாதிக்காது. யாருக்கெல்லாம் ராகு யோகமா இருந்தா இன்னும் டாப்பு தெரியுங்களா? ஏன்னா உங்க ராசிக்கு ராகு வந்ததுனால சொல்றேன். ராகு போல் கொடுக்க மாட்டார், ராகு போல் கெடுக்க மாட்டார். அப்ப ராகு இருக்கிற இடத்தையும் நம்ம பாத்துக்கணும். ஏன்னா ஒரு ஆசையை காட்டி பெருசா கொண்டு போய் உங்களுக்கு கீழே தள்ளி விட்டு போயிடும் ராகு பகவான். இது ரொம்ப கவனமா இருக்கணும். அப்ப ஜாதகத்துல ராகு நல்லா இருந்ததுன்னா இப்ப யோகம் டாப், நீங்க இடம் விட்டு இடம் மாறுவீங்க பாருங்க. தொழில் ரீதியா வேலை ரீதியா நிறைய ஒரு மாற்றத்தை அமைச்சு கொடுத்துருவாரு. என்னை பொறுத்த வரையும் பாருங்க, வேலை உத்தியோகம் நிறைய பேருக்கு இடமாற்றம் வந்திருக்கணும், ஆல்ரெடி வந்திருக்கும், இனிமே வரும் பாருங்க. தொழில் சார்ந்த விஷயம் என்னை பொறுத்த வரையும் தான் சூப்பரா இருக்கு. வண்டி வாங்குறது, இடம் வாங்குறது, வீடு வாங்குறது, வண்டி வாங்குறது, வாகனம் வாங்குறது, இல்ல வேலையை இடத்த விட்டு இடம் மாத்துறது, இது எல்லாமே நீங்க மாத்திக்கலாம். என்னை பொறுத்த வரையும் இந்த நேரத்துல உங்களுக்கு இந்த தை மாசத்துல நீங்க பண்ணுங்க, சக்சஸ் ஆகும் உங்களுக்கு. இடமாற்றங்கிறது நிறைய விஷயம் பண்ணிக்கலாம். வீடு கட்டலாம், வண்டி வாங்கலாம், வாகனம் வாங்கலாம், இது எல்லாமே நீங்க பண்ணிக்கலாம். என்னை பொறுத்தவரையும் கணவன் மனைவி ஒற்றுமை சூப்பரா இருக்கும். எல்லாரும் சொல்லுவாங்க ஏழாம் இடத்துல கேது இருக்காருன்னு. அந்த கேது நிக்கக்கூடிய நட்சத்திரமே புதனுடைய நட்சத்திரம். அந்த புதன் யாருடைய வீட்டுல இருக்கு? உங்களுடைய ராசி அதிபதி வீட்டுல தனுசு ராசியில இருக்காரு. அது இல்லாம அவர் பதினோராம் பாவத்துக்கு போக போறாரு. அதனால திருமண பேச்சு கண்டிப்பா முடிஞ்சிரும். திருமணம் தான் ஃபர்ஸ்ட். திருமணம் நடக்காதவங்களும் நடக்க போகுது. ரெண்டாவது திருமணம் சக்சஸ். முதல் திருமணம் ரெண்டாவது திருமணம் சூப்பரா முடிஞ்சிரும். திருமண வாழ்க்கையில எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை. ஒரு நிம்மதியான ஒரு வாழ்க்கையை திருமண வாழ்க்கையில நீங்க வாழ போறீங்க. நண்பர்கள், பழக்க வழக்கம், இது எல்லாமே சூப்பரா இருக்கும். கூட்டு தொழில் நல்ல ஒரு அனுகூலத்தை அமைச்சு கொடுத்துருவார். குழந்தை பாக்கியம்லாம் குழந்தை பாக்கியம் கண்டிப்பா கிடைச்சிரும். படிக்கக்கூடிய மாணவ மாணவிலாம் பாருங்க, கல்விகள் சிறந்து விளங்குவாங்க. இந்த நேரத்துல கல்வியில உங்க பெற்றோருக்கு நல்ல பேர் அதிகமா கிடைக்கும் பாருங்க. இப்ப இந்த நேரத்துல அரசாங்க எக்ஸாம் எழுதணுமா? எழுத வேண்டியதானே. நிறைய பேர் எழுதுங்க கண்டிப்பா. உங்களுக்கு பதினொன்னுல சூரியன் இருக்காரு, எழுதுனா நல்லா வெற்றி தான். நினைச்ச இடத்துல வேலை வாங்கலாம். அரசாங்க வேலை இப்ப எக்ஸாம் எழுதுனீங்கன்னா நீங்க எங்க நினைக்கிறீங்களோ அந்த இடத்துல வேலை வாங்குவீங்க. அரசாங்க வேலை உங்க குடும்பத்துல அரசாங்க வேலை வரும் பாருங்க, கண்டிப்பா நூத்துக்கு நூறு பர்சன்ட் கண்டிப்பா கிடைக்கும் பாருங்க. ஜாதகத்துல மட்டும் சூரியன் மட்டும் லக்னாதிபதியோட சேர்ந்து இருந்ததுன்னா இப்ப அரசாங்க வேலைங்க நிறைய பேருக்கு கன்ஃபார்முங்க. அது கண்டிப்பா வந்துரும். லக்னாதிபதியோட சூரியன் தொடர்பு வரணும். நிறைய அமைச்சு கொடுத்து அரசியல்வாதிகள்லாம் பாருங்க, நிறைய ஒரு மாற்றத்தை கண்டிப்பா அமைச்சு கொடுத்துருவார். தொழில் நல்ல ஒரு அனுகூலம் இனிமே இருக்கும். தொழில நீங்க இனிமே பயப்பட வேணாம். தொழில் ஸ்தானம் பரிவர்த்தனை யோகம் இருக்கிறதுனால ரெண்டாம் வீட்டு அதிபதி அங்க இருக்கிறார். அவர் செவ்வாயுடைய வீட்டுல குருவும் குருவுடைய வீட்டுல செவ்வாய் பகவானும் சேர்ந்து இருக்கும் போது தொழிலை ஸ்டார்ட் பண்றவங்க தை மாசம் நல்லா வழிபாடு, தெய்வ வழிபாடு பண்ணிட்டு ஸ்டார்ட் பண்ண ஆரம்பிங்க. தொழில் சூப்பரா கொண்டு போயிடுவார்.
உங்களுடைய பெயர், புகழ், அந்தஸ்து, தொழில், லாபம் இது எல்லாமே டாப்பு. இந்த டைம் டாப்பா வைப்பார். உங்களை நீங்க எதிர்பார்த்தவரை டாப்பா கொண்டு போயிடுவாரு. தொழில் சம்பந்தப்பட்ட விஷயத்துல மட்டும் சொல்றேன். மாமனார் மாமியாரோட உறவும் பாருங்க, சூப்பரா இருக்கும். அவங்க மூலமாக உங்களுக்கு அனுகூலம் கிடைக்கிறதுக்கு நிறைய பேருக்கு வாய்ப்பு இருக்கு. அதே மாதிரி பாருங்க, இந்த நேரத்துல பாருங்க, தந்தையுடைய உடல் தாயுடைய உடல்ல பிரச்சனை இருக்குன்னா சரியாகும். Commission agency, real estate business பண்றாங்க பாருங்க, சூப்பரா இருக்கும். இப்ப ஐடிஐ ஃபீல்டுல உள்ளவங்க நல்லா இருக்கும். ஆசிரியர் வேலை பார்க்குறவங்க அவங்களுக்கு எதிர்பாராத ஒரு முன்னேற்றம் உண்டு. பதவி உயர்வோ இல்லாச்சும் ஒரு மாற்றமோ கண்டிப்பா கிடைக்கும். பேங்க்ல வேலை பார்க்குறாங்க பாருங்க, பெரிய பெரிய ஆபீசர், அவங்களுக்கும் மாற்றம் உண்டு. கல்வி நிறுவனம் வச்சு நடத்துறவங்களுக்குலாம் எதிர்பார்த்த ஒரு தொழில் சூப்பரா இருக்கும் இப்ப டைமிங். அதே மாதிரி வட்டி தொழில் பண்ணக்கூடிய நபர்கள், நகைக்கடை வச்சு பிசினஸ் பண்ணக்கூடிய நபர்கள் எல்லாமே பணம் சம்பந்தப்பட்ட விஷயத்துல யாரெல்லாம் ஈடுபாடு பண்றாங்களோ அவங்களுக்கு எல்லாமே லாபம் உண்டு. விளையாட்டுத்துறை சூப்பராக இருக்கும், ஸ்போர்ட்ஸ் துறை. அதே மாதிரி வெளிநாடு வெளியூட்டு வெளியூர்ல பிசினஸ் பண்றாங்க பாருங்க, அதுவும் நல்லா இருக்கும். பொதுமக்களுடைய தொடர்பு நல்ல ஒரு மாற்றத்தை அமைச்சு கொடுத்துருவார். பொதுமக்கள்கிட்ட ஒரு நல்ல பேர் உங்களுக்கு கிடைக்க போகுது. அதே மாதிரி பாருங்க, பார்ட்னர்ஷிப் தொழில் எல்லாமே மிகப்பெரிய வெற்றி உண்டு. அரசியல்வாதி நல்ல ஒரு முன்னேற்றத்தை கொடுத்துருவார். அரசியல்வாதிக்கெல்லாம் எதிர்பாராத ஒரு மாற்றங்கள் கிடைக்க போகுது. பதவி உயர்வு, ஏதாச்சும் நல்ல விஷயத்த நீங்க சாதிப்பீங்க. உடல் உபாதை இனிமே இருக்காது, மருத்துவ செலவு இனிமே இல்லை. நீங்க பயப்பட வேணாம். கால் வலிக்குது, உடம்பு வலிக்குது, உடல் வலிக்குதுன்னா இனிமேல் பயப்படாதீங்க. நல்லா நல்ல ஒரு மாற்றத்தை அமைச்சு கொடுத்துவார். ஷேர் மார்க்கெட்டிங் பிசினஸ் தைரியமா பயணிங்க. இனிமே தாங்க நீங்க கிங். ஷேர் மார்க்கெட் பிசினஸ் நல்ல லாபத்தை ஒரு இன்க்ரீஸ் பண்ணி கொடுத்துருவார். எதிர்பார்த்த ஒரு முன்னேற்றம் கண்டிப்பா உண்டு. அடுத்து பார்த்தீங்கன்னா பெண்கள் சாதிக்கலாம். பெண்கள்னா எதிர்பார்த்த விட வாழ்க்கையில என்னடா நம்ம ஜெயிக்க முடியலன்னு சொல்லி ஃபீல் பண்றீங்க பாத்தீங்களா, அவங்களாம் இனிமே ஜெயிக்கக்கூடிய நேரத்தை, அற்புதமான ஒரு நேரத்தை, அனுகூலம் உள்ள நேரத்தை அமைச்சு கொடுக்குறார். பெண்களுக்கும் நல்ல ஒரு மாற்றங்கள், நல்ல ஒரு அனுகூலங்கள் கண்டிப்பா கிடைக்க போகுது. நீங்க தான் குடும்பத்தை எடுத்து தைரியமா நடத்த போறீங்க. அப்படி அனுகூலம் கண்டிப்பா உண்டு. அதாவது இந்த மீனராசி என்பர்களுக்கு பொறுமையா இருந்து ஜெயிக்கக்கூடிய நேரம் அந்த நேரம். இதுலையுமே அவசரப்படாதீங்க. மீனராசியை பொறுத்தவங்க பிரம்மாண்டமா எதுவும் பெருசா சிந்திக்காதீங்க. லைஃப்பை நல்லா பார்த்து என்ஜாய் பண்ணுங்க. இனிமே வரக்கூடிய எதிர்காலங்கள் குரு பகவான் உங்களுக்கு வக்ர நிவர்த்தி ஆனதுனால இங்க நல்ல பலன் நான் சொல்றேன். அதனால உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றங்கள் உண்டு. நண்பர்கள் பழக்க வழக்கம் எப்போதுமே கொஞ்சம் ஜாமீன் போற விஷயத்துல கொஞ்சம் கவனமாக பயணிப்பது உங்களுக்கு நல்லது. கொடுக்கல் வாங்கலாம் கொஞ்சம் கவனமாக பண்ணிக்கிறது நல்ல அனுகூலத்தை கொடுத்துவார். இப்ப நம்ம நட்சத்திர பலனுக்குள்ள போவோம். இதுல வரக்கூடிய முதல் நட்சத்திரம், அதாவது புரட்டாதி நட்சத்திரத்துல பிறந்தவங்க இதுலயுமே பொறுமையான குணம் இருக்கும் அப்படிங்கிறாங்க. இதுலையுமே அனுசரிச்சு போற குணம், விட்டு கொடுத்து போற குணம், நாலு பேர் மதிக்கிறாப்புல இருக்கக்கூடிய குணம் எல்லாமே இந்த நட்சத்திரத்துல பிறந்தவங்க கண்டிப்பாக இருப்பாங்க. அவசரமே பட மாட்டாங்க. எது வந்தாலும் சரி, நீ என்ன வேணாலும் என்ன பேசிட்டு போ, நான் இப்படிதான் அப்படின்னு சொல்லி நல்ல ஒரு தன்மையான குணம் இருக்குமே. இவங்க மதிப்பு மரியாதை ரொம்ப எதிர்பார்க்கக்கூடிய கேரக்டர். இந்த நட்சத்திரத்துல பிறந்துட்டாவே இவங்க எப்போதுமே ஒரு கு ஒரு குழு தலைவரோ இல்லை நாலு பேர் மதிக்கிறாப்புல இருக்கிறதோ எல்லாமே இருக்கும். இவர்கிட்ட வந்து ஒரு அன்பை எதிர்பார்த்து போங்க, நல்ல ஒரு உதவி பண்ணக்கூடிய குணம் இவர்கிட்ட நிறைய இருக்கும்.
உங்களுடைய நட்சத்திர அதிபதி வக்கரமா இருந்தார்ல, அப்ப எல்லாம் பாருங்க, நண்பர்கள்ட்ட பிரச்சனை, கூட்டு தொழில பிரச்சனை, ஏதாச்சும் ஒரு கலகம் உங்களுக்கு வந்துகிட்டே இருக்கும் பாருங்க. நீங்க நல்லது சொல்லுவீங்க, அதுக்கு உங்களுக்கு ஆப்போசிட்டா ஒரு பிரச்சனை சந்திச்சிருப்பீங்க. படிப்பு மாணவ மாணவியா இருக்கட்டும், இல்ல தொழிலா இருக்கட்டும், இல்ல உத்தியோகமா, எல்லாமே ஒரு தாமதப்படுத்தி கொடுத்தார். இதுக்கு முன்னாடி நடந்த விஷயம் வேற, இனிமே நடக்கக்கூடிய விஷயம் உங்களுக்கு வேற. இனிமே வருமான இன்கம் சார்ந்த விஷயம் நல்ல ஒரு அனுகூலத்தை, பொருளாதார வளர்ச்சி சூப்பரா இருக்கும். பொருளாதார வளர்ச்சிங்கிறது உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை அமைச்சு கொடுத்துவார். வருமான இன்கம் குறையாது. தொழில நல்லா லாபம் இருக்கும் பாருங்க. தொழில நீ எதிர்பார்த்ததை விட மிகப்பெரிய லாபம் இருக்கும். உத்தியோகத்துல உயர் பதவி, உத்தியோகத்துல உயர் பதவி முயற்சி பண்ணீங்கன்னா உத்தியோகத்துல உயர் பதவி நிறைய முயற்சி பண்ணுங்க. ஆசிரியர் வேலை பார்க்குறவங்க, பேங்க்ல வேலை பார்க்குறவங்க எல்லாத்துக்கும் பாருங்க நல்ல ஒரு மாற்றத்தை சூப்பரா அமைச்சு கொடுத்துருவாரு. அதே மாதிரி கணவன் மனைவி ஒற்றுமை இனிமே நல்லா இருக்கும். எந்த ஒரு இங்க பயப்படாம பயணிக்கலாம். கணவன் மனைவி ஒற்றுமை நல்லா அனுகூலத்தை கொடுத்துருவாரு. வெளிநாடு வெளியூர் வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். எந்த ஒரு முயற்சியாக இருந்தாலும் உங்க பக்கம் வெற்றிகள் இனி தேடி வரும். அடுத்து உத்திரட்டாதி நட்சத்திரத்துல பிறந்தவங்க, இவங்க தான் அந்த ஏழரை சனியை கண்டு ரொம்ப மனசு உடைஞ்சு போய் மன சஞ்சலத்துக்கு ஆயிடுவாங்க. ஏன்னா இவங்க நட்சத்திர அதிபதி இல்லை அவரு, அவர் பன்னெண்டாம் இடத்துல நிக்கிறாருல, அப்ப இங்க குழப்பம் இருக்கும்ல, என்னடா லைஃப் எதுவுமே ஒரு வெற்றியை பார்க்க முடியல, என்னடா துன்பம் அப்படி சொல்லி ரொம்ப கவலைப்பட்டுக்கிட்டு ரொம்ப மன ஒரு குழப்பத்துல இருப்பீங்க. அந்த குழப்பத்துக்கெல்லாம் இனிமேல் குழப்பம் நீங்க தைரியமா இருங்க, இனிமேல் குழப்பம் இருக்காது. ராகு சனி நல்லா யாருக்கெல்லாம் ராகு பகவானும் சனி பகவானும் உங்க ஜாதகத்துல நல்லா இருந்துட்டால் நல்ல ஒரு மாற்றங்கள் இப்ப கிடைக்க போகுது. வேலை உத்தியோகத்துல இடமாற்றம் நிறைய பேருக்கு வந்துடும். விரைய சனியில இப்ப வரும் பாருங்க. வீடு கட்டலாம், வண்டி வாங்கலாம், வாகனம் வாங்கலாம், இடம் வாங்கலாம், பூமி வாங்கலாம், இது எல்லாமே விரைய செலவு பண்றவங்க தைரியமா பண்ணலாம். இந்த என்னை பொறுத்த தை மாசத்துக்கு அப்புறம் ஆட்டோமேட்டிக்கா நடக்கும். அதே மாதிரி கணவன் மனைவி ஒற்றுமை சிறப்பா இருக்கும். தொழில் லாபத்தை கொடுத்துருவார். மாணவ மாணவிகள் படிக்கக்கூடிய மாணவ மாணவிகள் சிறப்பா இருக்கும். வெளிநாட்டுல படிக்க, இங்கே படிக்கணும் சரி, அனுகூலத்தை அமைச்சு கொடுத்துருவாரு. உடல் உபாதனம் இருக்காது. எந்த ஒரு துன்பம் வந்தாலும் இன்பமா பார்க்க நேசிங்க, கண்டிப்பா அனுகூலமா இருக்கும். உத்தியோகத்துல உயர் பதவி கண்டிப்பா கிடைச்சிரும். வெளிநாடு வெளியூர் வாழ்க்கை எல்லாமே சிறப்பான. மருத்துவத்துறை பட்டை கலப்பலாம். இரும்பு சம்பந்தத்துறை, மருத்துவத்துறை, இது எல்லாமே எலக்ட்ரானிக் ஃபீல்டு சம்பந்தப்பட்ட ஃபீல்டு, பொதுமக்கள் சேவையில ஈடுபாடு பண்றவங்க எல்லாத்துக்கும் லாபத்தை சிறப்பா அமைச்சு கொடுத்துருவார். அடுத்து பார்த்தீங்கன்னா ரேவதி நட்சத்திரத்துல பிறந்தவங்க எதுவுமே ஒரு புத்திசாலி குணம் இவங்கள்ட்ட அதிகமா இருக்கும். எல்லாமே அனுசரிச்சு போறது, விட்டு கொடுத்து போறது, அமைதியான புத்திசாலி மைண்டு நல்லா ஒரு கெப்பாசிட்டி இவங்கள்ட்ட அதிகமா உண்டு. அவங்களுக்கு பாருங்க, இனிமே புதன் நட்சத்திரத்துல பிறந்தவங்க, அதாவது ரேவதி நட்சத்திரத்துல பிறந்தவங்க எல்லாத்துக்குமே பாருங்க டைமிங் சூப்பரா இருக்குங்க. நீங்க வீடு கட்டணும், இடம் வாங்கணும், பூமி வாங்கணும், அந்த பிளான் இருந்தா கண்டிப்பா நீங்க பண்ணிக்கலாம். இடம் சம்பந்தப்பட்ட பிரச்சனை, பூமி சம்பந்தப்பட்ட பிரச்சனை இருந்திருக்கும், இல்லை மனைவி கிட்ட ஒரு மன வருத்தம் இருந்திருக்கும் பாருங்க, அதெல்லாம் சரியா இருக்கும். கணவன் மனைவியில ஒற்றுமை இனிமே அந்யுன்யம் அதிகரிக்கும். லாபங்கள் வருமானங்கள் சிறப்பா இருக்கும். படிப்பு கல்வித்துறை சூப்பரா இருக்கும். நிறைய பேர் இந்த ப்ரெஸ்ல வேலை பார்க்குறவங்க, எழுத்து அக்கௌண்ட்ஸ் கணக்கு வழக்குல வேலை பார்க்குறவங்க, எக்ஸாம் அரசாங்கத்துக்கு எக்ஸாம் எழுதுறாங்க பாருங்க, அரசாங்க வேலைக்கு அவங்களாம் அரசாங்க வேலை கண்டிப்பா கிடைக்க போது, இதை பயன்படுத்திக்கங்க. கமிஷன் ஏஜென்சி எல்லாமே சூப்பரா இருக்கும். அக்கௌண்ட்ஸ் கணக்கு வழக்கு எந்த கமிஷன் வேலை பண்ணாலும் சரி, ஐடிஐ ஃபீல்டு, இது எல்லாமே ஷேர் மார்க்கெட்டிங் பிசினஸ், இது எல்லாமே நல்லா லாபத்தை நிறைய பேர் கொடுத்துருவார். அதாவது இந்த ரேவதி நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு இனிமே துன்பமே கிடையாது. மாணவ மாணவிக்கு நல்லா இருக்கும், தொழில் நல்லா இன்க்ரீஸ் பண்ணி கொடுத்துருவார். இனிமே வெளிநாடு வெளியூர் வாழ்க்கையும் சிறப்பாக அமைச்சு கொடுக்குறாரு. இனி வரக்கூடிய எதிர்காலம் எல்லாமே ரேவதி நட்சத்திரத்துக்கு சிறப்பாக இருக்கு. நீங்க போகக்கூடிய பாதை சிங்க பாதையா அமையுது. ஏன்னா சூரிய புத ஆதித்ய யோகத்தை ஏற்படுத்துறாங்க. இப்ப வரக்கூடிய தை மாத பலன் மீனராசிக்கு மிகப்பெரிய ஒரு வெற்றி உள்ள மாதமாக அமைகிறது.